வட மாநிலங்களில் வந்து எல்லாமே வந்து கோடி மீடியாவாக போயிடுச்சு இல்லையா? அங்கே வந்து ஒரு பெண் ஆங்கர் வந்து கேட்குறாங்க, இது மாதிரி சின்ன பிள்ளைங்கள் முஸ்லீம்களுடைய சின்ன பிள்ளைங்கள்ட்டெல்லாம் வந்து அது மாதிரி ஹிந்துக்களை பற்றி தவறாக பேசி அவர்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறீங்க சின்ன வயசுலேருந்தே அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது, இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவர் அசாதுதீன் ஓவைசியோட ஆள் இவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்கிறாருனாக்க, அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தாக்க ஏதோ நாங்கள் தான் வந்து இந்த இந்தியாவிலேயே மிக மோசமாக முஸ்லீம் பிள்ளைகளை வந்து நாங்கள் வந்து கெடுக்கிறோம் அப்படிங்கிறீங்கல்ல. ஆனால் பாருங்கள், பொய் பேச வேண்டாம். 20 ரூபா காண சாப்பாடை கொடுத்துவிட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு ஆஸ்பத்திரியில், மும்பை ஆஸ்பத்திரியில் நடந்த நிகழ்வு அது. நாங்கள்லாம் பார்த்தோம், வீடியோவெல்லாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட அந்த நிலையில் இருந்துக்கிட்டு நீங்கள் எங்களை பேசுகிறீங்க. அடுத்தாப்புல கிட்டத்தட்ட 50 வருஷமாக வந்து 35 லட்சம் பேர் துபாயில் இந்துக்கள் வேலை செய்கிறாங்க. சவுதி அரேபியாவில் 25 லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. எல்லாம் இந்துக்கள் வேலை செய்கிறாங்க. ஏதாவது ஒரு முறையாவது சம்பளம் தரும்போது நீ வந்து அல்லாஹ் அக்பர் சொல்லுன்னு சொல்லி என்றைக்காவது சொல்லியிருக்கிறாங்களா? எந்த ஒரு முதலாளியாவது, சவுதி முதலாளியாவது துபாய் முதலாளியாவது சொல்லியிருக்காங்களா? இப்போ வந்து பெரிய பள்ளி துபாயில் வந்து பெரிய கோவிலை கட்டியிருக்கிறாங்க. அந்த கோவிலில் வந்து என்றைக்காவது முஸ்லீம் அடையாளங்கள் எதையாவது கொண்டு போய் முஸ்லீம்களை ஏற்றிருக்கிறாங்களா? இப்படி உங்களை முதுகில் வந்து இவ்வளவு அழுக்குகளை வச்சுக்கிட்டு நீங்கள் முஸ்லீம்களை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்விக்கு பதில் இல்லை.
कह रहे हैं कि इस्लाम में अगर छोटे छोटे बच्चों को कट्टरता का पाठ पढ़ाया जाता है
பாருங்கள்,
अच्छा।
और उसी से आपत्ति है कि बच्चों के दिमाग में जहर भरा जाता है।
अब तू गया बेटा।
बता रहे थे कि पूरी दुनिया में इस्लाम सब धर्मों के खिलाफ। 20 रुपए का खाना बांटते हो और कहते हो धार्मिक नारा लगाओ।
बाप रे, ये तो धोती खोल रहा है।
1 करोड़ हमारे हिंदू भाई मिडिल ईस्ट में नौकरी करते हैं। एक भी वाक्य पिछले 50 साल में बता दीजिए जो कभी किसी मुसलमान ने यह कहा हो कि तनख्वाह दे रहे हैं नारा लगाओ धार्मिक, या हमारे क्या रह रहे हो धार्मिक नारा लगाओ।
जूम करो, जूम करो, जूम।
एक वाक्य बता दीजिए। 35 लाख से ज्यादा हिंदू यूएई में रहते हैं और 25 लाख से ज्यादा सऊदी अरब में रहते हैं। मतलब 5 करोड़ लोग उनके पैसों से अपना घर चलाते हैं। कभी बताइए कि यूएई में इतना बड़ा मंदिर बना के दे दिया, कभी अपने धर्म का झंडा किसी मंदिर पे लगाया हो?
கிட்டத்தட்ட 50 லட்சம் இந்துக்களுடைய குடும்பங்கள் அவர்களுடைய வருமானம் வந்து அங்கேருந்து துபாய், சவுதி அரேபியா வளைகுடா நாடுகள்லேருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து 50 லட்சம் குடும்பங்கள், ஒரு கோடி குடும்பங்கள், 1 கோடி இந்துக்கள் வந்து பலன் அடைகிறாங்க. அதை பற்றி என்றைக்காவது நாங்கள் பேசியிருக்கிறோமா? என்றைக்காவது அதை பற்றி நாங்கள் கேட்டிருக்கிறோமா? ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படிங்கிறாரு. இதுக்கெல்லாம் சங்கிகள்கிட்ட பதில் இருக்குமா? பதில் இருக்காது. உடனே ஓடி இடத்த காலி பண்ணிட்டு ஓடிடுவாங்க. அதுதான் நடக்குது. சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
மும்பை லோக்கல் ட்ரெயினில் 2 முஸ்லீம் பெண்கள் புர்ஹாவோட கண்ணியமாக நிற்கிறாங்க. அங்கே வந்து ஒரு சனாதனி லேடி அவள் என்ன பண்ணுறானாக்க முன்னாடி நின்றுக்கிட்டு டான்ஸ் ஆடுறான் செக்ஸியாக. இப்போ எந்த அளவு இந்து மதத்தை வந்து இவர்கள் கேவலப்படுத்துகிறாங்க பாருங்கள். அதாவது முஸ்லீம் புர்ஹா போட்டுட்டு வர்றது இவங்களுக்கு பிடிக்கல. ஒன்றை வந்து யாராவது புர்ஹா போட சொன்னாங்களா? அவங்க அவங்களுடைய மத கடமையை அவங்க செய்கிறாங்க. உனக்கு என்ன வந்துச்சு அதில்? பப்ளிக்கு ட்ரெயினில் வந்துட்டு அந்த பெண்களுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறாங்க. வேற ஒன்றும் இல்லை, அந்த காலத்தில் முகலாயர் காலத்தில் வந்து இந்த இப்போ டான்ஸ் ஆடுறால இவருடைய தாய் தந்தையர்லாம் வந்து முகலாயருக்கு முன்னாடி இருந்து டான்ஸ் ஆடி பழக்கப்பட்டு போச்சு. அந்த பழக்க தோஷத்தில் எங்கேயாவது புர்ஹாவை பார்த்தாவோ இல்லை தர்காவை இல்லை பள்ளிவாசலை பார்த்தா உடனே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த குரூப்லாம், இந்த சங்கி குரூப் இருக்குது, ஆணும் பெண்ணும் வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அது அவர்களுடைய தப்பு இல்லை, அவர்களுடைய மூதாதையர்களுடைய தப்பு. அடுத்து பாருங்கள், இந்த ட்ரெயின், மும்பையில் தான் ட்ரெயின், எப்படிப்பட்ட ஒரு ரஷ்ஷு. அந்த ரஷ்ஷில் வந்து இவர்கள் வந்து உள்ளே நுழையிறதுக்கும் சிரமம், வெளியில் வர்றதுக்கும் சிரமம். இப்போது பிரச்சனைகள் வந்து இங்கே கொண்டு வரணும். அதாவது அந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டங்களை கொண்டு வந்து இது மாதிரியான எங்கள் பணத்தெல்லாம், வரி பணத்தெல்லாம் எங்கே போகுது, ஏன் அதிகமான ட்ரெயின்களை விட முடியல உங்களால், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போராட்டங்களை கொண்டு வர்றதை விட்டுட்டு அப்படியே டைவர்ட் பண்ணி முஸ்லீம்கள் மேலே வந்து எல்லா பிரச்சனைகளும் கொண்டு வந்து முஸ்லீம்களை வந்து டார்கெட் பண்ணி விட்டு மோடியும் அமித்ஷாவும் அந்த குரூப்புகளும் செஞ்சு விட்டு இப்போ பாருங்கள், அந்த பார்க்கும்போது நமக்கே பாவமாக இருக்குது. எத்தனை மக்கள், பெண்கள், ஆண்கள் எல்லாரும் வந்து வேலையை முடிச்சுட்டு ஓடி வர்றதும், ஒரு லீவு கிடைச்சா தீபாவளி லீவோ பொங்கல் லீவோ ஏதோ ஒரு லீவு கிடச்சிச்சினாக்க அந்த டயத்தில் போய் நம்ம குடும்பத்தோடு இருந்து ஜாலியாக நம்மளுடைய லைஃப்பை என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் நெருக்கி தள்ளிக்கிட்டு அந்த பெண்களை வந்து அப்படியே சக்கையாக புளியப்பட்டு தான் வெளியில் வந்து உழுவுறாங்க. பார்க்கும்போது நமக்கே அப்படி மனசு வருத்தமாக இருக்குது. இந்த நிலையை மாற்றுறதுக்கு நம்மளால் நாம் என்ன செஞ்சுருக்கிறோம்? போராட்டங்கள் அதுக்கு வரணுமா இல்லையா? வெறும் முஸ்லீம்கள் புர்ஹாக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறதோ, தர்காக்கள் முன்னாடி டான்ஸ் ஆடுறதோ, இல்லை பள்ளிவாசலுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் தீரப்போதா இந்துக்களே? கிடையாது. சங்கிகளே கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்கள். இத்தனை நாள் மக்களை ஏமாத்தினது போதும், இனியாவது வந்து இந்த நாட்டுக்காக ஏதாவது செய்யுங்க, நாட்டு மக்கள் முன்னேற்றத்துக்கு ஏதாவது செய்யுங்க. அதான் நம்ம சொல்ல வர்றது. சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
நேபாள நாட்டின் ஒரு அரசியல்வாதியை பேசுகிறாரு, பத்திரிகை பேட்டி கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாருனாக்க, நாங்கள் முன்பு நேபாளில் இந்து ராஷ்டிரா உருவாக்கினோம். ஆனால் சில நாட்களில் நேபாள் பொருளாதாரத்தில் மிக கீழே சென்று விட்டது. அதனால் நாங்கள் இந்து ராஷ்டிராவை எங்கள் நாட்டிலிருந்து விரட்டி அடித்தோம், ராஜாவையும் தூக்கி எறிந்தோம். உங்கள் இந்தியாவை பார்த்து நாங்களும் அம்பேத்கர் இயற்றிய அழகிய சட்டங்களை நம் நாட்டிலும் கொண்டு வருவோம் என்று முயற்சித்து வருகிறோம். ஆனால் உங்கள் இந்தியாவிலோ அனைத்தும் தலைகீழாக மாறுகிறது. நாட்டை அழிவு பாதையில் கொண்டு செல்லும் இந்து ராஷ்டிராவை நீங்கள் இந்தியாவில் கொண்டு வந்தால் சில மாதங்களிலேயே இந்தியா துண்டு துண்டாக சிதறி பல நாடுகளாக பிரியும். எனவே இந்து ராஷ்டிரா என்ற ஒரு பிரிவினைவாத, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஜாதியினருடைய வருமானத்திற்காக வழிவகுக்கக்கூடிய அந்த இந்து ராஷ்டிராவை நீங்கள் ஒருபோதும் உங்கள் நாட்டில் கொண்டு வராதீர்கள். அப்படி கொண்டு வந்தீங்கன்னா நாடு வந்து துண்டு துண்டாக சிதறிடும், மக்களும் மொழி வாரியாக பிரிஞ்சிருவாங்க. இது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய கேடை உண்டாக்கும் அப்படின்னு அவர் முடிக்கிறார். மிக சரியான வாதத்தை அவர் வச்சிருக்கிறார். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நேபாளில் வந்து முன்னாடி ஒரு இந்து ராஷ்டிராவை இருந்துச்சு, அதே மாதிரி நாங்கள் திரும்ப கொண்டு வர போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இங்கே உள்ள இந்துத்துவாதிகள். ஆனால் அங்கே உள்ள மக்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஏற்கனவே இந்து ராஷ்டிரா ஒன்று அமைச்சு அதில் வந்து பொருளாதாரம் மிக மிக கீழே போய் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுலேருந்து மீண்டு வருவதற்கு வேறு வழியை தான் நாங்கள் தேர்ந்தெடுப்போம் முடிஞ்சு இந்து ராஷ்டிராவை நாங்கள் கொண்டு வர மாட்டோங்கிறாங்க. அந்த காணொலியும் பாருங்க.
नेपाल देश जो है हिंदू राज्य होने से विकास नहीं कर पाया, बहुत नीचे चला गया। नेपाल इतना गरीब हो गया, लोग बहुत ही उत्पीड़न में रहा, तो उससे मुक्ति के लिए जो है हमने उसको फेंकना पड़ा। तो भारत अभी इतना अच्छा काम कर रहा है ना, इसमें लोकतांत्रिक जो बाबा साहब का संविधान की तरह से समानता, शिक्षा बहुत ही उन्नति कर रहा है। हम तो उसी को कॉपी करके हम नेपाल में भी ना लोकतांत्रिक, गणतांत्रिक और धर्मनिरपेक्ष राज्य बनाए। इतना अच्छा संविधान को छोड़कर वो लोग हिंदू राष्ट्र करके इंडिया को क्या फायदा होगा, मेरा प्रश्न है। वो तो इंडिया को डूबेगा, डूब लेगा, इंडिया टुकड़ा टुकड़ा हो जाएगा, इंडिया इंडिया नहीं रहेगा। हिंदू राष्ट्र बनाया था थोड़े 50 वर्ष करीब करीब हम लोग, तो हमने उसको जो है विरोध करके जनयुद्ध करके उसको फेंक दिया था, हिंदू राज्य और हिंदू राजा भी फेंक दिया था, क्योंकि हिंदू राज्य के पास एक राजा भी आता है। तो हिंदू राज्य सिर्फ हिंदू राज्य नहीं होता, राजा होना चाहिए। तो आप भारत में फिर नया राजा क्रिएट करेंगे क्या? राजा बिना हिंदू राष्ट्र।
ராஜா இல்லாமல் ஒரு இந்து ராஷ்டிரா கிடையாதுங்கிறாரு. ஆக நீங்கள் திரும்பவும் ராஜாவை கொண்டு வர போகிறீங்களா? அந்த சர்வாதிகார ஆட்சி உங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்குறாரு. இது வந்து ஒவ்வொரு இந்தியனுக்கும் மிக அருமையான ஒரு அறிவுரையை சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக இவர் வந்து சொன்னதை ஒவ்வொரு இந்திய மக்களும் சிந்திச்சு பார்க்கணும். அதாவது இந்த இந்து ராஷ்டிரா இங்கே வந்துச்சுனாக்க இந்த நாடு வந்து துண்டு துண்டாக சிதறும், இந்துக்களே சிதறி ஜாதி வாரியாக பிரியும் நாடுகள்லாம். ஆக மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்குது.